பாஜக அரசால் வரும் பாதிப்புகளை தடுக்க முதல் குரல் கொடுப்பது தமிழ்நாடுதான் என்பதே முதலமைச்சரின் நோக்கம் என திருவாரூர் திமுக மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார்.
திருவாரூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா, திருவாரூர் திமுக மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர். செய்தியாளர்கள் சந்திப்பில் திருவாரூர் திமுக மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் தெரிவித்ததாவது: திராவிட இயக்கம் ஆரம்பத்தில் சமுதாய பணிக்காக, சுயமரியாதை காப்பாற்றுவதற்காகவும் மொழி, இனம், கலாச்சாரத்தை காப்பாற்றுவதற்காகவும் இந்த இயக்கம் எப்படி துவங்கப்பட்டதோ அதே கொள்கை பிடிப்புடன் நடத்தி வரும் திராவிட நாயகன் தளபதி இன்று ஒரே அணியில் தமிழ்நாடு என்ற இயக்கத்தை துவக்கியுள்ளார். நமக்கு கிடைத்திருக்கும் சகோதரத்துவம், சமத்துவத்தை, சுயமரியாதை, நமது தனித்தன்மையை ஒழித்து கட்டுவதுதான் ஒன்றிய பாஜக அரசின் அஜெண்டா. அதனால் இதை எப்படியும் நாம் முறியடிக்க வேண்டும். இன்றும் தமிழ்நாடு நாம் நன்றாக இருக்கிறோம். நம்முடைய மொழி, இனம், கலாச்சாரத்தை சீரழிப்பது, நம்முடைய முக்கியத்துவத்தை குறைப்பது, பிரதிநிதித்துவத்தை குறைப்பது, எப்படியும் தமிழ்நாட்டை ஒழித்துவிட வேண்டும் என பாஜக நினைக்கிறது. எந்த சூழ்நிலையிலும் பாஜக தமிழ்நாட்டில் கால் ஊன்ற முடியாது என தெரிந்து தமிழ்நாட்டை மோசமான சூழ்நிலைக்கு கொண்டு போகிறார்கள் என்பதால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை, தமிழ் இனத்தை காக்க வேண்டும் என்பதற்காக ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தை தொடங்கியுள்ளார்கள். நமது தனித்துவத்தை கெடுக்க வேண்டும், சுயமரியாதையில் கை வைக்க வேண்டும் என்ற நிலையை எடுத்துள்ள பாஜக அரசை எதிர்க்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் என்று மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழகமும் ஒன்று சேர்ந்து ஒன்றிய அரசு எதிர்க்க வேண்டும் என்பதற்காக ஓரணியில் தமிழ்நாடு திட்டத்தை தொடங்கப்பட்டுள்ளது. 3ஆம் தேதி முதல் ஒவ்வொரு வீடுதோறும் பாஜக அரசால் என்னென்ன பாதிப்பு உள்ளது என, அடுத்த தலைமுறை வாழ்வதற்காக என்ன செய்ய வேண்டும் என எடுத்து சொல்லி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் அரசியல் பாகுபாடு இல்லாமல் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைத்துக் கொண்டு மொத்தமாக தமிழ்நாடு போராட வேண்டும் என்ற முன்னெடுப்பை எடுக்க வேண்டும் என்பது திராவிட நாயகன் தளபதியின் வேண்டுகோள். பாஜக அரசால் வரும் பாதிப்புகளை தடுக்க முதல் குரல் கொடுப்பது தமிழ்நாடுதான் என்பதுதான் முதலமைச்சரின் நோக்கம் என கூறினார். தொடர்ந்து தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா தெரிவித்ததாவது: ஒன்றிய அரசு எப்படியெல்லாம் தமிழகத்திற்கு, தமிழர்களுக்கு, தமிழ் இனத்திற்கு துரோகங்கள் செய்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு துணை நிற்பவர்களும் துரோகிகளாக மாறுகிறார்கள். இந்த துரோக செயலை எதிர்ப்பதற்கு எல்லோரும் ஓரணியில் நின்றால் தமிழகத்தின் அடுத்த கட்ட வளர்ச்சி, அடுத்த தலைமுறையின் வளர்ச்சி உறுதி செய்யப்படும். இந்த இனத்திற்கு துரோகம் செய்பவர்களை எதிர்க்க வேண்டும். நீங்கள் ஓரணியில் திரள வேண்டும். இது மக்களின் திட்டங்கள் மக்களுக்கு சரிவர சென்று உள்ளதா? இதனால் மக்கள் பயனடைகிறார்களா? அதை தாண்டி ஒன்றிய அரசின் வஞ்ச போக்கு மக்களுக்கு தெரிகிறதா? அப்படி தெரிந்தால் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைய தயாராக இருக்கிறார்களா? இதுதான் ஓரணியில் தமிழ்நாடு நோக்கம். இதில் நிச்சயமாக மகத்தான வெற்றி பெற்று உலக சாதனை படைப்போம். உலகத்திலேயே எந்த இயக்கத்துக்கும் இல்லை இது போன்ற மாபெரும் மக்கள் இயக்கமான திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் இவ்வளவு நபர்கள் இருக்கிறார்கள். திமுக பூத் ஏஜென்ட்டுகள் பணியை தொடங்க உள்ளார்கள். மகத்தான வெற்றியை ஓரணியில் தமிழ்நாடு பெறும் நிச்சயமாக என தெரிவித்தார்.
உங்களை இணைச்சிக்கிட்டு ஒட்டுமொத்தமாக நம்ம தமிழ்நாடு சேர்ந்து போராடணும் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பை எடுத்திருக்கிறது தான் இன்னைக்கு கழக தலைவர் திராவிட நாயகன் தளபதியோட இது வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் வர்ற பாதிப்புகளை தடுக்கிறது, அதுக்கான முதல் குரல் கொடுக்கறது தமிழ்நாடு தான். இந்த முதல் குரல் நம்ம கொடுக்கறப்ப ஒட்டு மொத்தமா எல்லாரும் சேர்ந்து ஒருமித்த குரலா இருக்கணும் அப்படிங்கிறதா தளபதியோட நோக்கம்.
ஒன்றிய அரசின் வஞ்சக போக்கையும், ஒன்றிய அரசு எப்படியெல்லாம் தமிழகத்துக்கு, தமிழருக்கு, தமிழ் இனத்துக்கு மிகப்பெரிய துரோகங்களை செய்து கொண்டிருக்கிறது, அவர்களுக்கு துணை நிற்கும் இங்கே இருக்கும் ஒரு சிலர் எப்படி அவர்களும் துரோகியாக மாறுகிறார்கள் என்பதையெல்லாம் எடுத்து இந்த துரோக செயலுக்கு எதிர்த்து நின்று மாண்புமிகு நமது அருமையண்ணன் மாவட்ட கழக செயலாளர் இந்த துரோகத்துக்கு எல்லோரும் எதிர்த்து நின்று ஓரணியில் நின்றால் தமிழகத்தின் அடுத்த கட்ட வளர்ச்சி, அடுத்த தலைமுறையின் வளர்ச்சி உறுதி செய்யப்படும். கேள்வி, இந்த இனத்துக்கு துரோகம் செய்பவர்களை எதிர்த்து நிற்க வேண்டும். நீங்கள் ஓரணியில் திரள